ஸ்கூலை பேன் பண்ணு, சிபிஎஸ்இ பேன் பண்ணு, உள்ள விடாத. எதுக்கு நீ இரண்டு விதமான மக்களை உருவாக்குற? அதான் எங்களுடைய அடிப்படை கேள்வி. இரண்டு விதமான மக்களை எதற்காக உருவாக்கின்றாய் என்பதை அடிப்படையில கேட்கிறோம். இரண்டு விதமான சமுதாயத்தை நாம் உருவாக்குறோமா? அதற்கு மாநில அரசு பதில் இல்லை. சம்பந்தம் இல்லாம திருப்பி கொண்டு போய் தொகுதி மறுசீரமைப்பு என்று பேசிக் கொண்டிருக்கின்றார்.
இப்ப முதல் நாளான இன்றே நிறைய கெடுபிடிகள், நிறைய இடங்கள்ல அனுமதி கொடுக்கப்பட்ட கையெழுத்து இயக்கத்துக்கு நம்ம இன்னும் மே மாத இறுதிக்குள்ள 1 கோடி ரூபாய் 1 கோடி கையெழுத்து பெற போறோம்னு சொன்னாங்க. முதல் நாளே கெடுபிடி இருக்கும்போது அடுத்த
ஆனால் ஆச்சரியம் என்னன்னாங்கன்னா, நாங்க ஒரு நாள் வெப்சைட்னுடைய டிராபிக் வந்து 25,000 கையெழுத்து எதிர்பார்த்தோம். வெப்சைட்ல வந்து 1 லட்சம் கையெழுத்தை தாண்டி இருக்கு, 1,13,000 தாண்டி இருக்குன்னு நினைக்கிறேங்க நான். அப்ப என்ன அர்த்தம்னா, மக்கள் இங்க தடுத்தா கூட ஏதோ ஒண்ணு கண்டுபிடிச்சு கையெழுத்து போட போறாங்க. இங்கதான் நீ தடுப்ப. ஏன்னா வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஓடிபி ஜென்ரேட் பண்ணணும். ஏன்னா ஒரு மொபைல் நம்பர் ஒரு கதை அலோட். நீங்க ஒரு மொபைல் நம்பரோட நாங்க வந்து அவ்வளவு ஆத்தென்டிக் டேட்டாவோட பிரசிடென்ட் கொடுக்குறோம். ஆனா பிரசிடென்ட் கிட்ட கேட்க கூடாது, சும்மா நீ நடந்து போய் 10 கையெழுத்து நீயே போட்டு வந்ததான். பிரசிடென்ட்டுக்கு we want to give an authentic data. அவங்க கமிட்டி போட்டு ஆராயிட்டோம். எங்க டேட்டாக்கு நான் ரெஸ்பான்சிபிள். ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நீங்க ஜென்ரேட் பண்ணா உள்ள போலாம். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு 1 லட்சத்தை தாண்டுதுன்னா மக்கள் ஏதோ ஒரு விதத்துல அங்க போட வர்றாங்க. ஏன்னா இந்த மொழி வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் 6 மொழி இருக்கு. அது தமிழ்ல தான் ஓபன் ஆகும். உங்களுக்கு வேண்டும் என்றால் தெலுங்கு, மலையாளம், கன்னடத்துக்கு மாத்திக்கலாம். சோ எல்லாரும் அதை அக்சஸ் பண்றதுக்கு வழிவகை செஞ்சிருக்கிறோம். ஆங்கிலத்துல இருக்கு. அதனால என்னை பொறுத்தவரை இவங்க என்ன கெடுபிடி போட்டாலும் 1 கோடி என்கின்ற இலக்கை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் அடைந்தே தீர்வோம்.
சார், தென் மாநிலங்களுக்கான பிரதிநிதித்துவம் வெகுவாக குறையும் ஆபத்துன்னு விஜய் அவர்கள் கூறியிருக்கார். இப்படி தினந்தோறும் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க ஷூட்டிங் ஸ்பாட்?
ஆனா நேற்று நான் பதில் சொன்னேனே, ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து யாரோ எழுதி கொண்டே கொடுக்குறாங்க, அப்புறம் யாரோ ஒருத்தர் வர்றாங்க, அப்புறம் விஜய் கட்சி சார்பா வந்தவர் 543 எம்பின்னு அவருக்கு தெரியல, அவர் ஏதோ ஒரு நம்பரை சொல்றாரு. அப்புறம் பத்திரிகையாளர் நம்பர் நீங்க சொல்றீங்க அண்ணே அது 500 சில்லறை இல்லைன்னு, அது 543 சொன்னோன்னே அந்த விஜய் கட்சி சார்பாக வந்தவர் அப்புறம் 543ங்கிறாரு. இன்னொரு தலைவர் வந்து 453 பேசியே முடிச்சிட்டார் 5 நிமிஷம். அவர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் கூப்பிட்டானே அது 453 இல்லைன்னா 543. நேற்று அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து சில தலைவர்களுக்கு INDIA ல எத்தனை எம்பிக்கள் இருக்காங்கன்னே தெரியல. அன்னைக்கு சாயந்தரம் தான் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பவங்க பண்ணதெல்லாம் பார்த்து எனக்கே ஆச்சரியம். ஏங்க 543 பேர் எம்பிக்களாக இருக்காங்க தெரியாமையே சில கட்சி வந்து அனைத்து கட்சி கூட்டத்துல வந்து வடபஜ்ஜி போண்டா சாப்பிட்டு டீ குடிச்சு MODI ஜியை திட்டுறதெல்லாம் திட்டிட்டு BJP திட்டுறதெல்லாம் திட்டிட்டு கிளம்பி வீட்டுக்கும் போயிட்டாங்க. இதுதான் அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய லட்சணம். இதானுங்க. நான் வேற எப்படிங்க நான் சொல்றது?
சார், ஆனந்தவிகடன் இணையத்தை முடக்கியதை வந்து இப்போ நீக்க கோரி உத்தரவிட்டிருக்காங்க.
கார்ட்டூன் நீக்க சொல்லியிருக்காங்கல்ல அந்த ஜட்மெண்ட்ல. அதாவது கருத்து சுதந்திரத்துக்கு மாண்புமிகு சென்னை உயர் நீதிமன்றம் அவங்க போட்டிருக்கிற கார்ட்டூன் சரி என்று சொல்லல, கார்ட்டூனை நீக்கணும். இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் நாங்க கார்ட்டூனை நீக்கிறேன்னு சொன்னா அடுத்த நாள் காலையில அவங்களே ஓபன் பண்ணிருப்பாங்க. இவங்க சென்ட்ரல்